எனதருமை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே மற்றும் போதக போதகிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இறைப்பணி செய்கின்ற ஆரம்ப கட்டங்களில் இப்படியான ஒரு குடிசை இருந்தால் கூட போதும் என்று ஆரம்பித்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருகின்றதா? கிறிஸ்துவின் கிருபையை மையமாக கொண்டு இப்படியான ஒரு கூடுகளிலும் அவரை நமஸ்கரித்திருப்பீர்கள். காலம் செல்ல செல்ல ஆசீர்வாதம் என்ற போர்வையில் பாரிய கட்டிடங்களை கட்டுவதிலும் அதன் பொருட்டு பணங்களை சேர்ப்பதிலும் வெள்ளையர்களை நாடுவதிலும் நாட்டம் கொண்டு பண ஆசையினால் பீடிக்கப்பட்டு கிருபையை மறுதலித்த சந்தர்ப்பங்கள் ஏராளம் என்பது உங்களுக்கு தெரிகின்றதா? ஞாபகம் வருகின்றதா? ஒருவரும் மேன்மை பாராட்ட முடியாதபடி கிருபையினால் நாங்கள் ரட்சிக்கப்படுகின்றோம். அந்த ரட்சிப்பு இலவசமாய் கிறிஸ்துவினால் எங்களுக்கு வருகின்றது. இவற்றை ஒரு கட்டிடத்தை கட்டி அல்லது ஒரு வேதாகம கலாசாலையை கட்டி அதன் மூலமாக எங்களுடைய பெயரை உயர்த்தி கொள்வதல்ல இறைப்பணி. இறைப்பணி என்பது கிறிஸ்து எங்களை பயன்படுத்துவது. கிறிஸ்துவை நாங்கள் அவ்வப்போது பயன்படுத்தி கொள்வது அல்ல. நான் ஏஓஜி திருச்சபையின் சேர்மன். நான் கிறிஸ்டியன் அசெம்பிளி என்ற திருச்சபையின் சேர்மன். நான் இலங்கையில் இருக்கின்ற 90 திருச்சபைகளுக்கு தலைவர்.
நான் சூப்பரிண்டென்ட், நான் ரெவரன், நான் போதகன். எனக்கு கீழாக 25 போதகர்கள் இருக்கின்றார்கள். நான் அவர்களை பயிற்றுவித்தேன். இப்படியெல்லாம் மார்த்தட்டி கொள்ள அல்ல இறைப்பணி அமைந்தது. அது இலவசமாய், கிருபையாய், தேவதயவாய் எங்களுக்கு கிடைத்தவை. எங்களுடைய பெயரை நிலைநாட்டுவதற்கு கிடைத்தது அல்ல. அதற்கு தலைவராயிருக்கின்ற கிறிஸ்துவே தன்னை தாழ்த்தி இந்த பூமியிலே மனுஷ ரூபமாய் அவதரித்து இறைப்பணி செய்தார். சிலுவையின் முடிவு பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தவராய இருந்து தம்மை தாமே தாழ்த்தினார். எங்களால் பாருங்கள் தாழ்த்த முடியவில்லை. ஏன்? எப்பொழுதும் பெருமை எம்மை ஆட்கொள்ளுகின்றது. காரணம், எங்களை சுற்றியுள்ளவர்களும் எங்களுடைய சிந்தனையும் அவ்வப்போது எங்களை பெருமையாக நடத்துகின்றது. அது மாத்திரமல்ல, நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய ஜெபங்கள், எங்களுடைய உபவாசங்கள், எங்களுடைய வேத வாசிப்புகள், எங்களுடைய வேத படிப்புகள், தொடர்ந்து எங்களுடைய கிரியைகள் அனைத்தையும் பெருமையாக சொல்லிக் கொள்கின்றோம். இது சம்பந்தமாக நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள் எபேசியர் 2ஆம் அதிகாரத்தை. உங்களால் ஏதாவது பெருமையாக கதைக்க முடிகின்றதா? எல்லாவற்றையும் கிறிஸ்து செய்து முடித்து விட்டார், நாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை. இதுதான் ஆழ்ந்த சத்தியம். நாங்கள் ஒன்றுமே செய்யாதிருக்க, கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்க, எங்களுக்கு ஏன் பெயர், புகழ், உயர்வுகள், பட்ட பதவிகள்? இவற்றுக்கு ஏன் நாங்கள் இரவு பகல் உழைக்க வேண்டும்? ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கிருபையை அடிப்படையாக கொண்டு வாழ்வோமே. நன்றி, வணக்கம்.